சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நடிகர் ஸ்ரீகாந்த் ஆஜராகியிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், இடி அலுவலகத்தில் நடிகர் ஸ்ரீகாந்த் ஆஜராகியிருக்கிறார், முழு விவரம் என்ன?
வணக்கம். போதைப் பொருள் வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தற்போது ஜாமீனில் உள்ள அவர்கள் இருவர் மீதும் முறைகேடான பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அவர்களை கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விசாரணைக்கு ஆஜராக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. விசாரணைக்கு ஆஜராக கால அவகாசம் கேட்டு நடிகர் ஸ்ரீகாந்த் சார்பில் அமலாக்கத்துறையின் கடிதம் கொடுக்கப்பட்டது. ஆனால் நடிகர் கிருஷ்ணா அமலாக்கத்துறையின் சம்மனை ஏற்று விசாரணைக்கு ஆஜராகினார். அவரிடம் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் விசாரணையானது அமலாக்கத்துறை அதிகாரிகளால் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் நவம்பர் பதினோராம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு நடிகர் ஸ்ரீகாந்துக்கு இரண்டாவது முறையாக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. ஆஹ் இந்த சம்மனை ஏற்று நடிகர் ஸ்ரீகாந்த் தற்போது அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு ஆஜராகியிருக்கிறார். மேலும் அவரிடம் விசாரணையானது நடத்தப்பட்டு அதன் பின்பு அவர் மீது என்னென்ன தவறு இருக்கிறது என்பது குறித்து அவரிடம் உரிய அதாவது பணம் பரிமாற்றம், சட்டவிரோத பண பரிமாற்றம் ஈடுபட்டிருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.